நல்லா கமகமான ஒரு மட்டன் குழம்பும் மட்டன் வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா மட்டன் கூறுகறி. மட்டனில் நம்ம நார்மலாக எடுத்து சமைக்கிறத விட இந்த மாதிரி கூறுகறியில் எடுத்து குழம்பு வைக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் கூறுகறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் மட்டனை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு மூடி போட்டு கரெக்டாக ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவும் கறி வெந்துடக்கூடாது. மட்டன் குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் போல், கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய், 2 பெரிய தக்காளி, பச்சை மிளகா 3, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் சோம்பு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு சீரகம் பொரிஞ்சு வந்ததும் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் 2 தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா குழஞ்சி வரதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுலேயே 2 ஸ்பூன் கறி மசால் தூள், 2 ஸ்பூன் மட்டன் மசாலா, 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு செய்ய பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதும் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போடணும். வேக வச்ச மட்டனை கொட்டிக்கலாம். அரைச்ச மசாலாவை கறியில் கொட்டிக்கலாம்.
குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மட்டனில் ஊற்றிக்கலாம். அது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். குழம்புல ஒரு 10 நிமிஷம் கறி நல்லா கொதித்ததும் கறியை வறுக்க கொஞ்சமாக கறியை எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்ததும் கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாம். கறியை வறுக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைச்சி வச்ச மசாலா, குழம்புலேருந்து எடுத்த கறி, உப்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு அடித்ததும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு இது கூட தக்காளி வேணும்னா போட்டுக்கலாம். எங்களுக்கு புளிப்பு அவ்வளோவா பிடிக்காது, அதனால் நாங்கள் தக்காளி இதில் போடல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். மசாலா இருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மட்டனை கொட்டிக்கலாம். இந்த மாதிரி கறி கூட நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்டியான மட்டன் குழம்பு அண்ட் மட்டன் வறுவல் ரெடி.